நிறைய வகையான மூல நோய்கள், அறுவை சிகிச்சை மட்டும்தான் தீர்வுன்னு சொல்லக்கூடிய பவுத்திர நோய், ஆசன வாயில ஏற்படுகின்ற அரிப்பு, வீக்கம், எரிச்சல், உட்கார முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற கடுமையான வலி, இது எல்லாத்துக்கும் மேலே இன்றைக்கு மலச்சிக்கல். இந்த 4 பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு தான் சுலபமான கை மருந்துகளை கொண்டு செய்யக்கூடிய ஒரு தீநீர். இதை செய்யறதுக்கு என்ன தேவை, இதோடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிறத விவரமாக பார்ப்போமா?
DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், இந்த 7 தூண்கள் நம்முடைய ஆரோக்கியத்திற்கு எவ்வாறு உதவி செய்கிறது, உடலில் நோய்த்தன்மையற்று ஆரோக்கியமாக வாழவும், நோய் இருக்கக்கூடியவர்கள் வெறும் மருந்துகளை மட்டும் நம்பி இருக்காமல் இந்த வாழ்வியல் முறைகளை கொண்டு எவ்வாறு ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள உதவும் அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நோய், இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய 1000 பேரை நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த 1000 பேரில் குறைந்தது 900 பேருக்கு இருக்கக்கூடிய நோய் மலச்சிக்கல் அல்லது மூலம் அல்லது ஆசனவாய் நோய்கள்னு சொல்லக்கூடிய பவுத்திர நோயோ ஆசனவாய் வீக்கமோ இன்றைக்கு நம்மை பாடாய்படுத்துவதை பார்க்கிறோம். காலையில் எழுந்த உடனேயே உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறும்போது எந்த வலியும் சிரமமும் அற்று, அதேபோல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய மலப்பையில் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையாக ஒரு முறை உடலை விட்டு வெளியேறுகின்ற ஒரு ஆரோக்கிய நிகழ்வு அப்படிங்கிறது இன்றைக்கு இயற்கை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வரம்னு சொல்லலாம். ஆனால் நம்மில் நிறைய பேருக்கு வாழ்வியல் மாற்றமோ, உணவு மாற்றமோ, வேலை செய்வதற்காக நீண்ட தூர பிரயாணங்களோ, உடலில் இருக்கக்கூடிய பித்தம் மற்றும் வாதத்துடைய தேவையற்ற சீற்றமோ, அல்லது மது அருந்தக்கூடிய பழக்கம், புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம், மாதவிலக்கு நேரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கையாகவே சில நேரங்களில் இந்த மலம் கழிப்பது அப்படிங்கிறது சிரமமான விஷயமாகவே இருக்கிறத பார்க்குறோம். எவ்வளவோ முயற்சிகள், எவ்வளவோ மருந்துகள், மாத்திரைகள் இட்டாலும் கூட காலை எழுந்து மலம் கழிக்க வேண்டும் என்றாலே ஒரு பயம் ஏற்படுவது போல தினசரி வலி, வேதனை, மலம் கழித்த பிறகு 1 மணி நேரம், 2 மணி நேரம் கடுமையான எரிச்சல்னு அவதிப்படக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு மூல நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய்களை குறைக்கக்கூடிய, ஆசனவாய் நோய்களாக இருக்கக்கூடிய பௌத்திர நோயின்னு சொல்லக்கூடிய ஆசனவாய்க்கு பக்கத்தில் ஓட்டை ஏற்பட்டு அந்த ஓட்டை வழியாக தண்ணீர் கசிந்து கொண்டிருக்கக்கூடிய நோய்களையும், ஆசனவாய் வீக்கம்னு சொல்லக்கூடிய ஃபிஷர் சார்ந்த நோய்களையும் கட்டுப்படுத்த, குணப்படுத்தக்கூடிய ஒரு அழகான அருமருந்தை பற்றி தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பிரண்டை, குமரி, தேற்றான்கொட்டை, காட்டுக்கருணை, மாம்பருப்பு, சித்திரமூலப்பட்டை, திரிபலா, திரிகடுகு, பால், சர்க்கரை, நெய் மற்றும் தேன்னு சொல்லக்கூடிய இந்த 12 பொருட்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு அழகான அருமருந்து.
இன்றைக்கு எல்லா விதமான மூல நோய்க்கும் சிறந்த மருந்தாக இருக்கிறத பார்க்குறோம். மூல நோயில் 4 நிலைகள் இருக்கிறத பார்க்குறோம். முதல் நிலை மூல நோய் அப்படின்னும் போது மலம் கழிக்கும்போது மலம் உந்துதலோடு வேகமாக வெளிவர முயற்சி செய்யும் போது மலப்பாதையில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு அடைப்பு மாதிரி ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். கொஞ்சம் முக்கனாத்தான் மலம் வேகமாக கழியும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும் போது அந்த நேரங்களில் சில நேரங்களில் இரத்தப்போக்கும், சில நேரங்களில் ஆசன வாயில கடுமையான அரிப்பும் ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படுவதை பார்க்கிறோம். இது முதல் நிலை மூல நோயின்னு சொல்லுவோம். இரண்டாம் நிலை மூல நோய் அப்படின்னு சொல்கிறது இன்றைக்கு பெரும்பாலும் மலம் கழிக்கும் போது, மலம் கழித்த பிறகு ஆசனவாயை சுத்தம் செய்யும் போது ஏதோ ஒரு சதை பகுதி வெளியில் தெரிவது போல ஒரு உணர்ச்சி இருக்கிறத பார்ப்போம். இது இரண்டாம் நிலை மூல நோயின்னு சொல்லுவோம். இந்த இரண்டாம் நிலை மூல நோய் நமக்கு ஏற்படும் போதும் ஆசனவாயில் ரத்தம், ஆசனவாயில் அரிப்பு, ஆசனவாயில் சீழ் மற்றும் ஆசனவாயில் எல்லாத்துக்கும் மேலே வலியும் வேதனையும் எரிச்சலும் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். மூன்றாம் நிலை மூல நோயின்னு சொல்கிறது மலம் கழிக்கும் போது அந்த சதை பகுதி வெளியில் வர்றதும், அதே போல் மலம் கழித்த பிறகு தானாகவே உள்ளே போகக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதையும் பார்க்க முடியும். மலப்பாதையில் அடைப்பு, எரிச்சல், வலி, சொல்ல முடியாத குத்தல் வலி, அமர்ந்திருக்கும் போது அல்லது கால்களை விரித்து இருசக்கர வாகனத்தில் பிரயாணம் செய்ய முயற்சி செய்யும் போது கூட கடுமையான வலியும் வேதனையும் ஏற்பட்டு விடுவதை பார்க்க முடியும். இது மூன்றாம் நிலை மூல நோயின்னு சொல்லுவோம். நான்காம் நிலை மூல நோய்ங்கிறது ஆசனவாய்க்கு வெளியில் இருக்கக்கூடிய சதை என்ன செய்தாலுமே உள்ளே போகாமல் இருப்பதும், சில நேரங்களில் கைகளை வைத்து அழுத்தும் போது மட்டும் உள்ளே போய்விடுவதை பார்க்கிறோம். இது நான்காம் நிலை மூல நோயின்னு சொல்லுவோம். இந்த நான்காம் நிலை மூல நோய் தான் பெரும்பாலும் நமக்கு பெரிய சிரமத்தை உருவாக்கும். சில நேரங்களில் அந்த சதைப்பகுதி உள்ளே போகிறதும், பெரும்பாலான நேரங்களில் அந்த சதைப்பகுதி உள்ளே போகாமல் வெளியே தொங்கிக் கொண்டிருப்பதும், வலியும் வேதனையும் மிகுந்த சிரமத்தை உருவாக்கி விடுவதையும் கூட நம்ம பார்க்க முடியும். இது நான்காம் நிலை மூல நோயின்னு சொல்லுவோம். அப்போ இந்த நான்கு நிலைகளாக மூல நோய் இருக்கும்போது முதல் இரண்டு நிலையில் இன்றைக்கு பெரும்பாலும் மருந்துகளும் இந்த BrundaiSaaru கஷாயம் போல் இருக்கக்கூடிய சுலபமான கை மருந்துகளுமே மூல நோயை கரைத்து விடுவதை பார்க்க முடியும். மூன்றாம் நான்காம் நிலை ஏற்படும் போது கூட நோயுடைய சிரமத்தை குறைப்பதற்கு இந்த BrundaiSaaru கஷாயம் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். எவ்வாறு மூல நோய் நம்ம உடம்புல நிறைய பாதிப்பை உருவாக்குகிறதோ அதே போல நமக்கு மிக கடுமையான பாதிப்பையும் அறுவை சிகிச்சை மட்டும்தான் தீர்வுன்னு நாம் நம்பக்கூடிய மற்றும் ஒரு நோய் தான் இன்றைக்கு நம்ம பார்க்கறது பௌத்திரம்னு சொல்லக்கூடிய ஃபிஸ்டுலா நோய். ஆசனவாயை சுற்றி ஏற்படுகின்ற கொப்புளங்கள், அந்த கொப்புளங்கள் உடைந்து உள்ளே இருக்கக்கூடிய நீர் கசிந்து வரக்கூடிய தன்மைகள், இந்த கசிந்து வரக்கூடிய தன்மைகளில் சில நேரங்களில் ரத்தமும், சில நேரங்களில் சீழும், சில நேரங்களில் கடுமையான துர்நாற்றம் இருக்கக்கூடிய கழிவும், சில நேரங்களில் நாம் பார்க்கும்போது ஆசனவாயுடைய உட்புறமாக இருக்கக்கூடிய அந்த தசைகளில் ஓட்டை கலந்து விட்டது என்றால் மலமும் கூட இந்த ஓட்டை வழியாக வெளியில் வந்து நம்மை பாடாய்படுத்துவதையும், வலி, வேதனை, காய்ச்சல், வீக்கம், சீழ்கட்டி ஏற்பட்டு உடைந்து ஏற்படுகின்ற இரத்தப்போக்குன்னு நம்மை பாடாய்படுத்துவதை பார்க்கிறோம். இது சார்ந்த நோய்களை குறைக்க, இது சார்ந்த நோய்களை குணமாக்க நமக்கு உதவி செய்கின்ற அழகான ஒரு அருமருந்து தான் இந்த பிரண்டைச் சாறு கஷாயம்னு சொல்லலாம். எவ்வாறு மூல நோயும் பௌத்திர நோயும் நம்மை சிரமப்படுத்துகிறதோ அதே போல மற்றொரு நோய் நம்மை சிரமப்படுத்துவது எது? ஆசனவாயில் இருக்கக்கூடிய வீக்கம்னு சொல்லக்கூடிய ஆனல் ஃபிஷர். இன்றைக்கு இந்த ஆனல் ஃபிஷரை விட வேகமாக நம்மளை கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு நோய் இருக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். இன்றைக்கு நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். நமக்கு ஏற்படுப்பது மூல நோயா, பௌத்திர நோயா, ஆசனவாய் வீக்கமான்னு தெரியாமலேயே மூல நோய்க்கான மருந்துகளை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஒரு முறை பரிசோதனை செய்து பார்த்தோம்னா ஆசனவாயுடைய உட்புறம் எந்த விதமான சிரமமும் இல்லை, ஆசனவாயுடைய வெளிப்புறம் மட்டும்தான் நிறைய சிரமங்களோடு நாம் போராட வேண்டி இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வருது இல்லையா? இதுக்கு பேரு தான் ஆசனவாய் வீக்கம்னு சொல்லுவோம். உட்கார முடியாது, நிற்க முடியாது. மாலை நேரம் அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு வந்தோன்னா ஆசனவாயில தொடர்ந்து அரிப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். சாப்பிடுகின்ற உணவுல இனிப்பு உணவுகளும் கார உணவுகளும் புளிப்பு உணவுகளும் உப்பு உணவுகளும் சேருகின்ற நேரங்கள்லையோ அல்லது வெளி உணவுகளை அதிகமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரங்கள்லையோ பார்த்தீங்கன்னா ஆசனவாயில் ஏற்படுகின்ற அரிப்பு சொல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அரிப்பாக இருந்து நம்மை சிரமப்படுத்துவதை நம்ம பார்க்க முடியும். ஸோ இது சார்ந்த சிரமங்கள் நம்மை பலவீனப்படுத்தக்கூடும் அப்படின்னு வரும்போது ஒரு பப்ளிக் ஈவெண்ட்டில் இருக்கோம், இல்லை ஒரு ஆஃபீஸில் உட்காந்துருக்கோம், அல்லது ஒரு 10 பேரோட நம்ம பிரயாணம் பண்ணுறோம், இல்லது நம்ம வீட்டிலேயே நம்ம தனியாக இருந்தால் கூட ஆசனவாயில் ஏற்படுகின்ற அரிப்பு, அந்த அரிப்பினால் ஏற்படுகின்ற மன உளைச்சல் சொல்ல முடியாத அளவுக்கு சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். அதுவும் பெண்களும் வேலைக்கு போகக்கூடிய பெண்களும் இன்றைக்கு அந்த அரிப்பின் காரணமாகவே மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகிறத பார்க்குறோம். அப்போ அது சார்ந்த அரிப்புகளை நாம் குறைக்க வேண்டும், குணப்படுத்தி கொள்ள வேண்டும் வரும்போது நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு சிறந்த அருமருந்தாக இந்த பிரண்டைச்சாறு கஷாயத்தை நம்ம சொல்லலாம். பிரண்டைச்சாறு, குமரிச்சாறு, தேற்றான்கொட்டை, காட்டுக்கருணை, மாம்பருப்பு, சித்திரமூல வேர்பட்டை, திரிபலா, திரிகடுகு, பால், சர்க்கரை, நெய் மற்றும் தேன்னு சொல்லக்கூடிய இந்த அத்தனை பொருட்களும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு அழகான அருமருந்து. இந்த மூலிகை சாறு அல்லது மூலிகை சூரணங்கள் அனைத்தையுமே 2-2 கிராம் அளவுக்கு எடுத்து அதோடு 200 மில்லி தண்ணீரும் 100 மில்லி பாலும் சேர்த்து நன்றாக கொதிக்க வைத்து பால் அளவு சுண்ட வைத்து வடிகட்டி எடுத்து அதில் சிறிதளவு தேன், சிறிதளவு சர்க்கரை சேர்த்து சாப்பிடக்கூடிய இந்த ஒரு அழகான தீநீர் மிகப்பெரிய அளவில் மூல நோய் மட்டுமல்ல, பௌத்திர நோய் மட்டுமல்ல, ஆசனவாய் சார்ந்த சிரமங்களுக்கு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இதைவிட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கு நாம் பார்ப்பது நிறைய பேருக்கு இன்றைக்கு மலச்சிக்கல் நோய் இருக்கிறத பார்க்குறோம். இரவு படுக்கும்போது ஏதேனும் ஒரு மலமிளக்கிகளை சாப்பிட்டால் மட்டும்தான் காலையில் மலம் கழிகிறது, இல்லை என்றால் மலம் கழிவதே கிடையாது அப்படிங்கிற ஒரு சிரமம் நிறைய பேருக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? இந்த சிரமத்திற்கான காரணம் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அலை இயக்கம் குறைந்து போவது தான் இன்றைக்கு 100இல் 90 பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு காரணம். குடிக்கின்ற நீர், மென்று நன்றாக சாப்பிடுகின்ற உணவு, இது மட்டுமல்ல, இன்றைக்கு ஆரோக்கியத்திற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், உடற்பயிற்சிகள் அனைத்துமே இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள வல்லது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு அறியாமையாலோ அல்லது அறிந்து கூட நேரமின்மையாலோ நம்மில் நிறைய பேர் ஆரோக்கிய பாதையை தேர்ந்தெடுக்காமல் இருக்கும்போது அதுவே இன்றைக்கு நமக்கு மிகப்பெரிய மன உளைச்சலையும் சிரமத்தையும் உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்கள் மாற வேண்டும். இது சார்ந்த தொந்தரவுகளிலிருந்து முழுமையாக வெளிவந்து ஆரோக்கிய பாதைக்கு நாம் செல்ல வேண்டும் அப்படின்னு வரும்போது மலச்சிக்கல் இல்லாத ஒரு வாழ்க்கை நம்ம அனைவருக்கும் அவசியமானது. மலச்சிக்கல் அற்ற வாழ்க்கைக்கு நம்ம என்ன செய்யணும்? இரவு படுக்கும்போது திரிபலா சாப்பிடணுமா? இரவு படுக்கும்போது கடுக்காய் சாப்பிடணுமா? இரவு படுக்கும்போது வேறு ஏதேனும் மலமிளக்கிகளை சாப்பிடணுமாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்விக்கான பதில் சுலபமாக வீட்டிலேயே செய்து சாப்பிடக்கூடிய இந்த பிரண்டை சாறு கஷாயம்னு சொல்லுவோம். இந்த கஷாயத்தை காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும்போது படிப்படியாக உடலிலுடைய அலை இயக்கம்னு சொல்லக்கூடிய, குறிப்பாக பெரிஸ்டாலிக் மூமெண்ட்டுன்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த மூமெண்ட் நல்ல வேகமாக இம்ப்ரூவ் ஆகும்போது உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் காலை எழுந்த உடனேயே எவ்வாறு அணையை துறந்ததும் தண்ணீரில் வேகமாக உள்ளே இருக்கக்கூடிய கசடுகள் அடித்து கொண்டு வெளியே வருகிறதோ அந்த அளவுக்கு வேகமாக உடலில் இருக்கக்கூடிய கசடுகள் வெளியில் வந்து உடல் சுத்தமடையிறதை நம்ம பார்க்க முடியும். ஆசனவாய் நோய்களும் சரி, மூல நோய்களும் சரி, பவுத்திர நோய்களும் சரி, அறுவை சிகிச்சை ஏற்கனவே செய்தாகிவிட்டது, மீண்டும் எனக்கு இது சார்ந்த சிரமங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற நம்முடைய கேள்விக்கான பதில் இந்த பிரண்டை சாறு கஷாயம்னு சொல்லலாம். 2 கிராம் அளவுக்கு அல்லது 2 மில்லி அளவுக்கு பிரண்டை சாறு, 2 மில்லி அளவுக்கு சோற்று கற்றாழை சாறு, 2 மில்லி அளவுக்கு தேற்றான் கொட்டை, காட்டு கருணை, மாம்பருப்பு, சித்திர மூலப்பட்டை, திரிபலா, திரிகடு ஒவ்வொன்றும் 2 கிராம் அல்லது சாறாக இருந்தால் 2 மில்லி, 200 மில்லி தண்ணீரில் சேர்த்து அதனோடு 100 மில்லி பால் சேர்த்து நன்றாக கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு எடுத்துக்கொள்ளும் போது இந்த ஆசனவாய் நோய்களற்ற அதே போல குடலுடைய அலையியக்கம் சார்ந்த சிரமங்களற்ற, காலை எழுந்தவுடன் மலம் கழிப்பதில் இருக்கக்கூடிய சிரமங்களற்ற ஒரு ஆரோக்கிய பெருவாழ்வு நமக்கு கிடைக்கிறத பார்க்க முடியும். இன்றைக்கு உடல்ல ஏற்படுகின்ற பெரும்பாலான நோய்களுக்கான தீர்வு மருந்துகள் மட்டுமல்ல. இன்றைக்கு உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய ஆயுர்வேதத்துடைய இந்த 7 தூண்களையும் அறிந்து புரிந்து அதோடு இந்த கஷாயத்தை ஒரு இணை மருந்தாக, துணை மருந்தாக அல்லது தீநீராக பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
DR.SHREEVARMA's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
DR.SHREEVARMA's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். DR.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை அக்டோபர் மாதம் 4ஆம் வாரம் 22ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 23ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 25ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 999 4244 111. ஆச்சார்யா DR.SHREEVARMA அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil.
Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.